வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மூணு kilo mutton biryani simple and ஈஸியாக எப்படி பண்ணிடலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தாட் ஃபார் the டே, உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான். இதோட சிம்பிள் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உதடை வந்து கண்ட்ரோல் பண்ணுற திறமை நம்மளுக்கு இருக்கணும். நிறைய சுச்சுவேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டென்ஷன் ஆகும், கோவப்படுவோம். அந்த டைமில் டக்குன்னு பேசிடுவோம், நம்ம பேசுகிறதுக்கு வரும். அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி தேவையான வார்த்தைகளை பேசுகிறது தான் புத்திசாலித்தனம். இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் ஈஸியாக மூணு கிலோ மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். சிம்பிள் மெத்தட் தான், ரொம்ப கஷ்டமான மெத்தட் கிடையாது. மட்டனை தனியாக வேக வைக்க போகிறோம், அதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ண போகிறோம். வெந்த மட்டனை அதில் போட்டு சீரக சம்பா ரைஸை போட்டு நம்ம பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். வீடியோவில் வர்ற மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மூணு கிலோ பிரியாணி, அருமையான மட்டன் பிரியாணி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் போய் மூணு கிலோ மட்டன், அருமையான மட்டன் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா பிரியாணி கட் பீஸ் அப்படின்னு இருந்துச்சு, அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த சைஸில் இருக்கும். இந்த சைஸில் இருந்தால் தான் நம்ம மட்டன் பிரியாணி பண்ணும்போது நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்லா பீஸாகவும் இருக்கும் பிரியாணியில். நீங்கள் வாங்கும்போது இதே மாதிரி வாங்கிருங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடுவோம். ஜீ பூம்பா நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக இருக்குது மட்டன். நல்ல மட்டன், ரொம்ப முத்தின மட்டன் இல்லை, நல்ல ஒரு மீடியம் சைஸ் மட்டன் தான் இது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணிடுவோம். ரெண்டு டீஸ்பூன் வத்தப்பொடி, நிறைய போட வேண்டாம், ரெண்டு டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது மட்டும் போட்டு தான் நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இந்த ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து நம்ம மேரினேட் பண்ணிடலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியில் உப்பு தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த மட்டனில் நல்லா மசாலாலாம் இறங்கும். இது ஒரு ஒரு பத்து டு கால் மணி நேரம் மட்டும் மேரினேட் ஆகட்டும். பதினஞ்சு நிமிஷம் மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எல்லா மட்டனையும் குக்கரில் சேர்த்துருவோம். இதை வந்து ஒரு விசில் வந்து கம்மி பண்ணி வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு விசில், கரெக்டாக ரெண்டு விசில் வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க, மட்டன் அழகாக வந்துடும். மூணு கிலோ பிரியாணி பண்ணுற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து இருபது லிட்டர் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் எண்ணெய் நம்ம சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து முக்கால் லிட்டர். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். நாலு ஸ்டார் அனீஸ், ஏழு எட்டு ஏலக்காய், கிராம்பு பதினஞ்சு, பட்டை ஒரு நாலஞ்சு, அப்புறம் பிரியாணி இலை. இது எல்லாமே நம்ம எண்ணெய் சூடானோன்னு சேர்த்துருவோம். இப்போ இது கூடவே முதல்ல நம்ம வந்து புதினா சேர்க்க போகிறோம். ஒரு கைக்கோத்து ஃபுல்லாக புதினா. இது முதல்ல சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசம் இருக்கும்.
இந்த புதினா ஃப்ரை ஆகிற வரை நம்ம கொஞ்சம் லைட்டாக வதக்குவோம். ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா முறு முறுன்னு ஃப்ரை ஆயிரும் புதினா. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்க்க வேண்டியதான். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இரநூறு கிராம். இதில் பாருங்கள், புதினா வந்து நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கணும். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்குவோம். நல்லா அந்த கண்ணாடி பதத்துக்கு வர்ற வர நம்ம வதக்குவோம். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வரணும்னு அவசியம் இல்லை. அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமே நம்ம இஞ்சி பூடெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூடு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இஞ்சி பூடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் இஞ்சி, முந்நூறு கிராம் பூடு. அதே மாதிரி பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஏலக்காய், முப்பது கிராம்பு, பட்டை வந்து ஒரு இன்ச்சு சைஸில் உள்ள பட்டை ஒரு நாலு அஞ்சு, அப்புறம் ஜாதிக்காய் ஜாதி பத்திரி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், ஸ்டார் அனீஸ் ரெண்டு. இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சிட்டு வந்த இஞ்சி பூடு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லா பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூடு பேஸ்ட்டை ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்குவோம். எண்ணெயில் வதக்கும் போது அதோட பச்சை வாடை கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா, அது கூடவே நம்ம வத்தல் பொடி, மிளகா பொடி வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருந்தோம். இப்போது இதில் வந்து நம்ம ஒரு நாலு டீஸ்பூன் வத்தல் பொடி மிளகா பொடி சேர்க்க போகிறோம். இதுவே வந்து காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அது கூட மல்லிப்பொடி, மல்லிப்பொடி ஒரு நாலு டீஸ்பூன் மல்லிப்பொடி நம்ம இதில் சேர்ப்போம். வத்தப்பொடி மல்லிப்பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் இதை நம்ம லைட்டாக வதக்குவோம். அதோட பச்சை வாடையும் லைட்டாக போனதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முதல்ல மட்டனில் சேர்த்துருந்தோம். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு நம்ம இதில் சேர்த்துட்டு இது லைட்டாக நம்ம வதக்குவோம். ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கணும். அதனால் நல்லா வதக்கிட்டு தக்காளி போடுறதுக்கு நடுவில் ஒரு கேப் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம தக்காளி போடும்போது தக்காளியும் ஈஸியாக வதங்கும். இஞ்சி பூடு போட்டு கீழே லைட்டாக பிடிச்சதும் அடி பிடிச்சிருக்கும். அதுவும் இந்த தக்காளி போடும்போது எல்லாமே வந்துடும். அதனால் தக்காளிக்கு ஒரு நடுவில் ஒரு இடம் வச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா தக்காளி வதங்கி அதோட தண்ணியெலாம் அப்படியே இறங்கும். இப்போது இது கூடவே மல்லி இலை, ஒரு கைக்கோத்து மல்லி இலை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணும்போது தக்காளி வதங்குனதும் அப்படியே நம்ம கிண்டும் போது நல்லா மசிஞ்சு வரும். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வேக விட்டுருவோம். அப்போ தான் தக்காளி நல்லா மசியும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம மூணு கிலோ பிரியாணிக்கு ஒரு மூணு லிட்டர் தண்ணி சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். குவான்டிட்டி கூடும்போது நம்ம தண்ணி கம்மியாக்கிடலாம். மூணு லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா மூடி வச்சிருவோம், நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேருந்து கொதிச்சிச்சு. அதுக்கப்புறம் கம்மி பண்ணி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிச்சிட்ருக்கு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுறதுனால என்ன ஆகும்னா அந்த பச்சை வாடை எல்லாம் போயிடும். நம்ம பிரியாணிக்கு தேவையான ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நம்ம வேக வச்சுருந்த மட்டன் மூணு கிலோ மட்டனை இது கூட சேர்த்துடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்கவே இல்லை. ஆனால் தண்ணி ஒரு ஒரு டம்ளர்கிட்ட தண்ணி அதுலேருந்தே வந்திருக்கு. மூணு கிலோ மட்டனை நல்லா வெந்திருக்கும். இந்த மட்டன் மட்டன் வெந்திருக்கான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி கூட பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. பார்த்தாலே தெரியுது மட்டன் அருமையாக வெந்திருக்குன்னு. இது வந்து நம்ம ரொம்ப கிண்ட வேண்டாம், லைட்டாக மிக்ஸ் பண்ணுவோம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க விட்டுற வேண்டியதான். ரெண்டு நிமிஷம் லைட்டாக கொதி தன்மை வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட ரைஸ் சேர்த்துட போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இது கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். உரைப்பு உப்புலாம் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துருவோம். நான் டேஸ்ட் பார்த்தேன், உரைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால ஒரு அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி நல்லா பாதியாக கட் பண்ணி நான் சேர்க்குறேன். இந்த டைமில் வத்தல் பொடியும் சேர்க்கலாம். ஆனால் பச்சை மிளகா சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உரைப்பும் நம்மளுக்கு தேவையான உரைப்பு கரெக்டாக கிடைக்கும். டேஸ்ட் பார்த்துட்டு சேருங்க. சில வத்தல் பொடி நம்ம மிளகாய் பொடி சேர்த்தது முதல்ல சேர்த்ததே கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம இதெல்லாம் சேர்க்க வேண்டாம். நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம இது ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். அந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் போடணும். அதுக்காக தான் நம்ம இதை வந்து மூடி வைக்கிறோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. வாசத்தை பார்த்தீங்கன்னா அருமையான பிரியாணி வாசம். திறந்த உடனே அப்படி ஒரு வாசம். ரொம்ப கிண்டாதீங்க, மட்டன் உடஞ்சிரும். ஏன்னா குக்கரில் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம டேஸ்ட் பார்த்துக்கிடுவோம். டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம ரைஸை சேர்த்துட வேண்டியதான். டேஸ்ட் பக்காவாக இருக்குது. உப்பு உரைப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது. எதுவும் சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. மற்றபடி நம்ம சேர்த்த உப்பே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை, சீரக சம்பா ரைஸ் மூணு கிலோ ஊற வச்சுருந்தோம், அதை இப்போது சேர்த்துடலாம். இது எப்போ ஊற வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் வதக்கும் போது மூணு கிலோ ரைஸை கழுவி ஊற வச்சுருந்தோம். இப்போது இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லா இடமும் ரைஸ் மிக்ஸ் ஆகிற மாதிரி கீழேருந்து மிக்ஸ் பண்ணுவோம். மட்டன் உடையாமல் மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம மட்டன் வந்து குக்கரில் வேக வச்சதுனால நல்லா வெந்திருக்கும். ரொம்ப மிக்ஸ் பண்ணால் உடஞ்சிரும். இந்த டைமில் லெமன் நான் வந்து ஒரு மூணு லெமனை எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம சீடு இல்லாமல் வடித்து இதில் போட்டுடலாம். இப்போது வந்து நம்ம லெமன் போடும்போது என்ன ஆகும்னா நல்ல ஒரு புளிப்பு தன்மை இருக்கும். ரைஸும் உதிரி உதிரியாக வ வர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். லெமன் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நெய் நெய் வந்து சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும்.
நான் ஒரு நூற்றம்பது எம்எல் நெய் இதில் சேர்க்குறேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து இரநூறு எம்எல் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு கூட கொஞ்சம் ரிச்னஸ் கொடுக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகாது, ஆனால் ரிச்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். நெய் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி. கல்யாண வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய நெய் சேர்ப்பாங்க, அதனால தான் அந்த ரிச்னஸ் வரும். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் நெய் இதுக்கு சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதையும் கீழேருந்து ரைஸ் அப்படி எடுத்து விடுங்க, எல்லா சைட்லேருந்தும். இப்படி எடுத்து விடும்போது மட்டன் உடையாது, கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்த நெய்யும் எல்லா இடமும் கரெக்டாக மிக்ஸ் ஆயிரும். கொஞ்சம் இருட்டாயிட்டு இருக்குது, அதனால் லைட் ரெடி ஆகிட்டு இருக்குது. லைட் ஆன் பண்ணிடுவோம். அந்த டைமில் நான் இந்த சொல்லியிருக்கிற மாதிரி எங்கள் வீட்டில் ரம்பா இலை இருக்குது, அதை பறிச்சுட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு ரம்பா இலையை மட்டும் இந்த டைமில் நம்ம சின்னதாக கட் பண்ணி போடும்போது அருமையான வாசனை இருக்கும் பிரியாணிக்கு. இது வந்து ஃபுல்லாக வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். லைட் ஆன் பண்ணியாச்சு. இதை வந்து இது நம்ம ரம்பாவில் போட்டதுக்கப்புறமும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுவோம். பார்க்குறதுக்கு எண்ணெய் ரொம்ப மிதந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இந்த தம் ப்ராசஸில் போடும்போது இந்த ரைஸ் வந்து அப்படியே நல்லா எல்லா எண்ணெயையும் நெய்யையும் அப்படியே உறிஞ்சி அழகாக வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம கரெக்டாக லெவல் பண்ணுவோம். தம் போடுற ஸ்டேஜ் கரெக்டாக வந்துடுச்சு. சீரக சம்பா ரைஸை வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் தம் போடணும். இந்த டைமில் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்போம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் அதை திறக்கவே கூடாது, அப்படியே விட்டுருவோம். இப்போ நம்ம மூடிடலாம். மூடிட்டு சிம்மில் வைப்போம். சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மை ஓப்பன் பண்ணலாம். அருமையான வாசம். ஓப்பன் பண்ணும்போதே அந்த பிரியாணியோட ஸ்மெல்லு, மட்டன் பிரியாணினா மட்டன் பிரியாணி தான், அதோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தம்மை உடைக்கலாம். தம் உடைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உடைங்க. சைடில், இந்த பாத்திரத்தோட சைடில் நம்ம கரண்டியை விட்டு உடைப்போம். மட்டன் பாருங்கள், அருமையாக வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. தம் வந்து எல்லா சைடில் இருந்தும் நம்ம உடச்சி விட்டுடலாம். எல்லா சைட்லேருந்தும் நல்லா கீழே வர விட்டு அந்த ரைஸை அப்படியே மேலே எடுத்திங்கன்னா அது அப்படியே தம்மை வந்து சூப்பராக உடையும். ரைஸ் பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. உதிரி உதிரியாக இருக்குது, குலையவே இல்லை. அருமையான ரைஸு, நல்ல ஒரு வாசம், வாசம்தான் அருமையான மட்டன் பிரியாணி வாசம் எனக்கு நல்லா தெரியுது. நம்ம சேர்த்துருக்கிற இந்த ஸ்பைசஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இஞ்சி பூடு, எல்லாமே பக்காவான ரேஷியோவில் இருக்குது. அதனால் இதே மெத்தடில் இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மட்டனை வந்து குக்கரில் வேக வச்சதுனால ஈஸியாக பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸி மெத்தட் இது. இல்லைன்னா நம்ம மூணு கிலோ மட்டனையும் இதே பாத்திரத்தில் வேக வச்சு பண்ணும்போது கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அதுவும் நல்ல டேஸ்ட் வரும். இது வந்து ஒரு ஈஸி மெத்தட். நம்ம எல்லா இடமும் தம்மை உடச்சிட்டோம். இப்போ இதை சர்வ் பண்ணிட வேண்டியதான். நான் மட்டனை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் அருமையாக வரும் மட்டன் பிரியாணி. வீடியோ பார்த்துருப்பீங்க. சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். மூணு கிலோ பிரியாணிங்கும் போது நம்ம பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு இல்லை. பாத்திரம் மட்டும் நம்ம கரெக்டான பாத்திரம் இருந்துச்சுன்னா குக்கரில் வேக வச்சுட்டு பண்ணும்போது ஈஸி மெத்தட். அதே இது நம்ம மட்டனை பாத்திரத்தில் வச்சு வேக வச்சோம்னா கொஞ்சம் டைம் கூட எடுக்குமே தவிர டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து ரொம்ப ஈஸியான சிம்பிளான மெத்தட். இந்த மெத்தடை ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.